Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆச்சி வீட்டு சமையலில் செய்ய போகிறது பன்னீர் ரோஸை வச்சு ஒரு எண்ணெய் தயாரிக்க போகிறோம். இது வந்து எல்லா வயசுக்காரவங்களும் தேய்ச்சிக்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷான அந்த பன்னீர் ரோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விழுதாக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கால் லிட்ரு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் போட்டுக்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ இதை வந்து நல்லா காய்ச்சிட்டு இந்த பபுள்ஸ்லாம் அடங்கணும்னு இப்போ காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ரோஸ் ஆயில் சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரிங்க நுரைய நுரை கட்டி அப்படியே வெந்துக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் நுரை அடங்கணும்னு இப்போ காமிக்கிறேன். நம்மளுடைய பியூரான ரோஸ் ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இதை வந்து மஸ்லின் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய சூப்பரான ரோஸ் ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பியூரான ஆயில். இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் என்னோடய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மண்டியையும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் தே சாதாரண தேங்காய்.